Welcome back to Gold channel. இன்னைக்கு பிப்ரவரி 3ஆம் தேதி. இன்று தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை நிலவரம் எப்படி இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது, மீண்டும் விலை குறைய வாய்ப்புகள் இருக்கா, சர்வதேச அளவில் நிலவரங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்த்துடலாம். நேற்றுக்கு 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராமுக்கு மீண்டும் 950 ரூபாய் குறைந்து 13,950 ரூபாய்க்கு ஒரு கிராம் ஆபரண தங்கம் விற்பனை ஆகிட்டு வருது. வெள்ளி ஒரு கிராமுக்கு 20 ரூபாய் குறைந்து 300 ரூபாய்க்கு ஒரு கிராம் வெள்ளி விற்பனை ஆகிட்டு வருது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போதைய காலை நிலவரம் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சர்வதேச அளவில் தங்கத்தோட விலை வந்துட்டு மறுபடியும் அதிகரிக்க தொடங்கியிருக்கு. ஆனால் யூஎஸ் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயினோட மதிப்பு வந்து நமக்கு ஸ்ட்ரென்தன் ஆயிருக்கு. கணிசமான ஒரு அளவுலேயே ஸ்ட்ரென்தன் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லலாம். 90.32 பைசா அந்த ரேஞ்சில் இருக்குது. நேற்றுக்கு காலையில் ஒரு 91.60 பைசா அந்த ரேஞ்ச் வரைக்குமே வந்து கிட்டத்தட்ட வந்து அதை வச்சு பார்க்கும்போது ஒரு 1 ரூபா 25 பைசா கிட்ட நமக்கு வந்து ஸ்ட்ரென்தன் தான் ஆகியிருக்குது. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இன்றைக்கி தங்கம் விலை வந்துட்டு சர்வதேச அளவில் ஒரு சிறிய ஏற்றத்தில் தான் இருக்குது அப்படிங்கிறதுனாலையும், இந்திய ரூபாயோட சப்போர்ட் லெவல் நமக்கு கணிசமாக இருக்குது அப்படிங்கிறதுனாலையும் விலை வந்து நேற்று ஃபிக்ஸ் ஆன அதே விலையில் வந்து விற்பனை ஆகலாம். அப்படி இல்லைன்னா ஒரு ப்ளஸ் ஆர் மைனஸ் ஒரு 50 ரூபாய் 100 ரூபாய்க்குள்ளே இருப்பதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. பெரிய மாற்றம் இன்றைக்கி தங்கத்தில் இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஆனால் கணிசமான அளவில் விலை குறைவதற்கான வாய்ப்புகளும் இல்லை, கணிசமான அளவில் விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகளும் வந்து இல்லை. ஒரு ப்ளஸ் ஆர் மைனஸில் இருப்பதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. ஆனால் சர்வதேச அளவில் மீண்டும் தங்கத்தோட விலை வந்து அதிகரிக்க தான் ஆரம்பிச்சிருக்குது. இன்றைக்கி சர்வதேச அளவில் விலை குறைவில்லை, இந்திய ரூபாயோட சப்போர்ட் லெவல் தான் நமக்கு வந்து இருக்குது. அதுக்கடுத்து வெள்ளியோட விலை, வெள்ளியோட விலையுமே சர்வதேச அளவில் வந்து அதிகரிக்க ஆரம்பிச்சிருக்குது. நமக்கு இந்திய ரூபாயோட சப்போர்ட் லெவல் இருக்குது அப்படிங்கிறதுனாலையும், அது மட்டும் இல்லாமல் வெள்ளியோட விலை பார்த்திங்கன்னா சர்வதேச அளவுக்கும் நமக்கும் வந்துட்டு ஒரு 30 ரூபாயிலேருந்து 40 ரூபாய் வரைக்குமே இன்னுமே வித்தியாசம் இருந்துட்டு இருக்குது. நமக்கு இன்னும் கொஞ்சம் சேர்த்தே விலை வந்து குறைஞ்சிருக்கணும். ஸோ அதை வந்துட்டு ஈக்குவல் பண்ணுறாங்களா இல்லை விலை அதிகரிக்கிறாங்களா அப்படிங்கிறத வந்து நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் சர்வதேச அளவில். ஆனால் வெள்ளியோட விலையும் மீண்டும் அதிகரிக்க ஆரம்பிச்சிருக்குது. இந்திய ரூபாயோட சப்போர்ட் லெவல் மட்டும் தான் நமக்கு வந்து இருக்குது. ஸோ வெள்ளியோட விலையும் நேற்று விற்பனையான அதே 300 ரூபாயில் இருக்கலாம், இல்லைன்னா ஒரு ப்ளஸ் ஆர் மைனஸ் ஒரு 10 ரூபாயிலிருந்து 25 ரூபாய் வரைக்குமே இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். மீண்டும் சர்வதேச அளவில் தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டோட விலையுமே அதிகரிக்க ஆரம்பிச்சிருக்குது. இந்திய ரூபாயோட சப்போர்ட் லெவல் மட்டும் நமக்கு 1 ரூபாய்க்கு மேலேயே வந்து இருக்குது.